வர வழியில் உங்கள் கடை போர்டை பார்த்தேன், 90% ஆஃபர் போட்டுருங்க ப்ரோ.
ஆமாம், சரி ப்ரோ. எல்லாத்தையும் எடுத்து நீங்கள் பெட்டியில் போடுங்க ப்ரோ.
10,000 ரூபா போட்டுருங்க ப்ரோ. என்ன ப்ரோ எதுவும் குறைப்பீங்களா?
உங்களுக்கு 1000மோ 2000மோலாம் குறைக்க மாட்டோம்.
ஓ, என்ன ப்ரோ சொல்கிறீங்க?
9000 குறைச்சிட்டு 1000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு எட்டு போங்க.
நான் எனக்கு மட்டும் வாங்கலான்னு வந்தேன் ப்ரோ. என் பக்கத்து வீட்டுக்காரங்க, என் சொந்தக்காரங்க எல்லாத்துக்கும் சேர்த்து கொடுத்துருக்காரு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிவகாசிக்கு தான் வந்திருக்கோம். சிவகாசியில் வந்து பார்த்தீங்கன்னா வெம்பக்கோட்டைக்கு வந்திருக்கோம். Hi bro, எப்படி இருக்கீங்க?
hi bro, நல்லா இருக்கும். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா ஷாப் ஓப்பன் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்,
நம்ம ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர்ஸ்க்கு என்னென்ன ஆஃபர் கொடுக்குறீங்க, நம்ம ஷாப்புக்கு வந்து எப்படி வரணுன்றது கொஞ்சம் சொல்லி தெளிவாக சொல்லிவிடுங்க.
நம்ம ஷாப் வந்து சிவகாசியில் இருக்குது.
ம்
சிவகாசியிலேருந்து கழுகுமலை ரோட்டில் வெம்பக்கோட்டை நியரில் இருக்குது.
ம்
நீங்கள் சிவகாசியில் கழுகுமலை பஸ் ஏறினாலே நம்ம வெம்பக்கோட்டையில் இறக்கி விட்ருவாங்க.
ம்
அங்கேருந்து நம்மளுக்கு கால் பண்ணால் நம்மளே வந்து பிக்கப் பண்ணிக்கலாம்.
Okay, super bro. First நம்ம பார்க்குற கஸ்டமருக்கு ஆஃபர் என்ன ஆஃபர் கொடுக்குறீங்க தீபாவளிக்காக?
ஆஃபர் வந்து நம்ம ஃபஸ்ட் டைம் ஆரம்பிச்சுக்கிறதுனால பெஸ்ட் ஆஃபராக நம்ம 10,000 ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா 1000 ரூபா கம்மி பண்ணலாம் கிடையாது, 9,000 ரூபா கம்மி பண்ணிடுவோம்.
ம், பெஸ்ட்டாக. ம் ம்
90% டிஸ்கவுண்ட்டு, 90% டிஸ்கவுண்ட் கொடுக்க போகிறோம் நம்ம.
எப்படி ப்ரோ? ஓகே ஓகே, அதெல்லாம் பார்க்கலாமா?
ஆ, பார்க்கலாம் வாங்க
மக்களே, வீடியோவை ஆரம்பித்து லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த தீபாவளிக்கு நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணணும்னா ஸ்க்ரீனில் வந்து கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா வெப்சைட் லிங்க் எல்லாமே இருக்கு, அதில் கூட நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
Hi bro,
bro, வாங்க.
உங்கள் வர வழியில் உங்கள் கடை போர்டை பார்த்தேன், 90% ஆஃபர் போட்டுருந்துச்சு.
ஆமாம், சரி ப்ரோ.
சரி, அதான் அப்படியே பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலான்னு வந்தேன்.
சரி சரி. ஆமாம் ப்ரோ, ஃபஸ்ட் டைம் நம்ம ஓப்பன் பண்ணிக்கிறதுனால 90% டிஸ்கவுண்ட் போட்டிருக்கோம் ப்ரோ.
Okay bro,
உங்களுக்கு தேவையானதை எடுத்து போடுங்க, best ப்ரைஸில் உங்களுக்கு பண்ணித்தரோம்.
okay bro, okay bro. நிஜமாக தானா?
எடுத்து போடுங்க. ஆமாம் ப்ரோ,
சரி, ஓகே ப்ரோ. இவ்வளோ எடுத்திருக்கேன்,
எல்லாத்தையும் எடுத்து நீங்கள் பெட்டியில் போடுங்க ப்ரோ. எல்லாமே நான் எழுதிக்கிட்டு இருக்கிறேன், எடுத்து போடுங்க.
எவ்வளோ வரும் ப்ரோ? ஆ, ஓகே ப்ரோ,
நம்ம பெஸ்ட்டு ப்ரைஸ் உங்களுக்கு பண்ணித்தரேன் ப்ரோ. முடிஞ்சா போதுமா உங்களுக்கு?
போதும் ப்ரோ.
இந்தாங்க பில்லு, உங்களுக்கு கொஞ்சம் பில்லு.
10,000 ரூபா போட்டுருங்க ப்ரோ. என்ன ப்ரோ எதுவும் குறைப்பீங்களா?
10,000 ரூபா போட்டிருக்கோம் ப்ரோ.
ஆ,
உங்களுக்கு 90% டிஸ்கவுண்ட்டு.
ஓ
உங்களுக்கு 1000மோ 2000மோலாம் குறைக்க மாட்டோம்.
ஓ, என்ன ப்ரோ சொல்கிறீங்க?
9000 குறைச்சிட்டு 1000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு எட்டு போங்க.
நிஜமாக தானா?
நிஜமாக தான் ப்ரோ. நம்ம ஃபஸ்ட் டைம் ஆரம்பிச்சுக்கிறதுனால 90% டிஸ்கவுண்ட்டு, பெஸ்ட் ஆஃபரில் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸ்டாக் வந்து நம்மகிட்ட குறைவாக இருக்கிறதுனால கஸ்டமர்ஸு வேகமாக புக் பண்ணிக்கோங்க.
நான் எனக்கு மட்டும் வாங்கலான்னு வந்தேன் ப்ரோ. என் பக்கத்து வீட்டுக்காரங்க, என் சொந்தக்காரங்க எல்லாத்துக்கும் சேர்த்து கொடுத்துருக்காரு. இது மாதிரி உங்களுக்கும் தீபாவளிக்கு பட்டாசு பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அமுதா கிராக்கர்ஸ் எங்கே இருக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம சிவகாசியிலேருந்து கழுகுமலை ரோட்டில் வெம்பக்கோட்டைன்ற ஊரில் இருக்குது. நீங்களும் வந்து இங்கே விசிட் பண்ணி பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. ஷாப்பில் என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குது அதை கொஞ்சம் காமிக்கிறீங்களா?
வாங்க, ஒவ்வொரு வெரைட்டியாக உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஓகே ப்ரோ, வாங்க பார்க்கலாம்.
இது ஃபர்ஸ்ட் டைம் வாங்க, அனுமார் கதை பார்த்துடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் பேஸில் 180 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம் இது.
180.
ஆமாம், மித்தவங்க எப்படி கொடுக்குறாங்கன்னு தெரியல, நம்ம 180 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
Okay bro. Okay bro.
இதில் வந்து நம்ம அதாவது ட்ரை கலர் ஃபங்க்ஷன், அதுக்கப்புறம் அந்த பீகாக் ஃபெதர், இந்த மாதிரி ஃபங்க்ஷன் வந்து இந்த இதில் நம்ம ஃபங்க்ஷன் இருக்கும். அது மாதிரி நீங்கள் இது வெடித்து முடிச்சுட்டு இந்த இதை நீங்கள் கழட்டி போட்டு சின்ன பிள்ளைங்களுக்கு விளையாட கொடுத்துடலாம்.
Okay bro. ம்,
ஆமாம்.
வேலை கொடுத்துடலாம். என்ன ப்ரோ? ம்.
நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை கலர்.
ஆ,
இது வந்து நம்ம own product Dolby fire works.
என்ன ப்ரோ லவ்வர்ஸ் டே கிஃப்ட் மாதிரி இருக்கு.
இது நம்ம வந்து ஆமாம், இது வந்து நம்ம own product bro, நம்மளே தயார் பண்ணுறது Dolby fire works.
Okay bro. Okay bro.
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா 5 பீஸ் இருக்கும் உள்ள.
Okay bro.
ஒவ்வொரு இதுவும் ஒவ்வொரு கலரில் வரும், அதாவது multi colours.
Okay bro.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ ஒன்று ஒன்று ஒரு ஒரு கலரு. Okay bro, super bro.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டின்னு,
ம், இது எப்படி ப்ரோ ஃபங்க்ஷன் ஆகும்?
அதில் ஸ்டிக்கர்லேயே இருக்கும். அந்த என்ன ஃபங்க்ஷன் இருக்கோ அதே சேம் ஃபங்க்ஷன் உங்களுக்கு வரும்.
ஓ, இதே மாதிரியே ஃபங்க்ஷன் ஆகும்.
ஆமாம், உங்களுக்கு வந்து ஒவ்வொரு டின்லேயும் ஒவ்வொரு ஸ்டிக்கர் இருக்கே, இப்போ அதே ஃபங்க்ஷன் வருமா அப்படின்னா ஆமாம், அதே ஃபங்க்ஷன் தான் வரும்.
Okay bro.
உங்களுக்கு எப்போ இருக்கோ அதே ஃபங்க்ஷன் தான் வரும்.
Okay bro.
அடுத்த டின்னுலேயே இது என்ன ப்ரோ பெரிய டின்னா இருக்குது அப்படின்னு பார்க்காதீங்க.
ஆ ஆமாம் ப்ரோ, அப்படி தான் இருக்குது.
இது வந்து Water queen.
Water குயினா? இது என்ன ப்ரோ?
ஆமாம், ஃபங்க்ஷனும் உங்களுக்கு அதிகமாக இருக்கும்.
Okay bro.
நீங்கள் கையை உள்ளே விட்டாலும் உங்களுக்கு கையில் நெருப்பு படாது.
என்ன ப்ரோ சொல்கிறீங்க? அது எப்படி ப்ரோ?
ஆமாம், அதுக்குன்னு நீங்கள் கையை வச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது.
ஓ அப்படியா?
இப்படி நார்மலாக நீங்கள் இப்படி விட்டு பார்த்தாலும் உங்களுக்கு ஒன்றும் பண்ணாது.
ஓ, மேலோட்டமா.
ஆமாம்.
ம்,
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சைரன் இருக்குது. இது வந்து ஒரு இதில் வந்து 3 பீஸ் இருக்கும்.
இது என்ன ப்ரோ ஃபங்க்ஷனு? Okay bro.
அதாவது உங்களுக்கு சவுண்டு விட்டுட்டே ஃபங்க்ஷன் காட்டும், விசில் சவுண்டு விடும் உங்களுக்கு.
என்ன ரேட்டு ப்ரோ? என்ன ப்ரைஸ்?
இது வந்து ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 200 ரூபா வரும்.
என்ன ப்ரோ அவ்வளோதானா?
ஆமாம், அவ்வளோதான்.
என்ன ப்ரோ
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபேன்சிலேயே உங்க சோட்டா ஃபேன்சி இருக்குது. அதுக்கு அடுத்து நம்மளுக்கு 2 இன்ச்சு ஃபேன்சி இருக்குது.
ஆ,
சோட்டா ஃபேன்சி 30 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
என்ன ப்ரோ சொல்கிறீங்க?
ஆமாம், 2 இன்ச்சு சிங்கிள் ஃபேன்சி உங்களுக்கு 80 ரூபா கொடுக்குறோம்.
என்ன ப்ரோ இவ்வளோ கம்மியாக இருக்குது?
இதே 3 பீஸ் சேர்த்து எடுத்தீங்கன்னா 250 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
280 தானா ப்ரோ?
ஆமாம்,
இதில் இருக்கிற மாதிரியே எல்லாம் ஃபங்க்ஷன் கரெக்டாக இருக்குமா ப்ரோ?
3 பீஸ்லேயும் ஒவ்வொரு இது ஒவ்வொரு ஃபங்க்ஷன் காட்டும்.
ஒவ்வொரு ஃபங்க்ஷன் ஒவ்வொரு கலரு.
ஆமாம் ஆமாம், ஒவ்வொரு கலர் தான்.
Okay bro, super bro.
அது மாதிரி வந்து உங்களுக்கு நயகரா ஃபால்ஸு அந்த இருக்கு பாருங்க, மேலே ஆரஞ்சு கலர் பாக்ஸு, அதே அதில் உள்ள ஃபங்க்ஷனு அதை நீங்கள் கீழே வச்சு போகிற மேலே போய் வெடிக்கும்.
Okay. ஆமாம் ப்ரோ. ஆமாம் ப்ரோ.
இது நீங்கள் கையில் வச்சே பிடிக்கலாம்.
ஓகே ப்ரோ. கையில் வச்சு பிடிக்கலாமா?
ஆமாம், சின்ன குழந்தைங்க முத கொண்டு பிடிக்கலாம்.
ஃபேன்சி வெடி மாதிரியே இருக்குமா?
ஆமாம், ஃபேன்சி வெடி மாதிரியே இருக்கும். அது வந்து வெடிக்கும், இது வந்து ஃபங்க்ஷன் இருக்கும்.
Okay bro. ஆ, okay bro. Okay bro.
அதில் என்ன Function இருக்கோ அதே ஃபங்க்ஷன் இதில் இருக்கும்.
Okay bro. அப்போ மினி நயகரா ஃபால்ஸ்.
ஆமாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆமாம், நம்பர் 1 பிராண்டு விஸ்லிங் ராக்கெட்லேயும் வடிவேல் பிராண்ட் நம்ம இறக்கிருக்கிறோம்.
அப்படியா ப்ரோ?
ஆமாம், உங்களுக்கு விஸ்லிங் ராக்கெட் ஒரு இதில் ஒரு பாக்ஸில் வந்து 10 பீஸ் இருக்கும், 5 பீஸ் கிடையாது, 10 piece.
ம், இது எப்படி bro Function?
Function வந்து உங்களுக்கு விசில் விட்டுக்கிட்டே மேலே போகும் ராக்கெட்டு.
Okay bro.
Normal ராக்கெட்டோட இது ஃபங்க்ஷன் நல்லாயிருக்கும்.
Okay bro. Okay bro.
அடுத்து வயர் சக்கரா.
இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இருக்கு பாருங்க சக்கரம், நம்ம தரையில் சுற்றுற மாதிரி இருக்காது.
ஆமாம் ப்ரோ. சரி ப்ரோ.
இது வந்து நீங்கள் கையில் பிடிச்சிக்கிட்டே சுற்றலாம்.
கையில் பிடிச்சி சுற்றுறேன்.
ஆமாம், சின்ன பிள்ளைங்க முதல் கொண்டு கையில் பிடிச்சி நீங்கள் பற்ற வச்சிங்கன்னா போதும், அது பாட்டுக்கு சுற்றிக்கிட்டே இருக்கும்.
எப்படி ப்ரோ கையில் பிடிச்சி சுற்றுறது?
அது நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு.
Okay bro, okay bro, okay bro. வேறு ப்ரோ, வேறு என்ன இருக்குது ப்ரோ?
அதுக்கப்புறம் 4x4 இது பார்த்தீங்கன்னா இது உள்ளே வந்து 4 சக்கரம் இருக்கும்.
4 சக்கரம்.
ஆமாம், நீங்கள் ஒரு தாட்டி பற்ற வச்சாலே போதும், வெடித்து உங்களுக்கு 4 சக்கரம் சுற்றும்.
ஆ,
நீங்கள் மண்ணில் போட்டாலும் சுற்றும், தரையில் போட்டாலும் சுற்றும், தண்ணியில் போட்டாலும் சுற்றும்.
தண்ணியில் போட்டா? சரி.
இது வந்து பீகாக்கு.
எப்படி ப்ரோ இது எப்படி ப்ரோ?
நீங்கள் வந்து பீகாக் பார்த்துருக்கீங்களா?
ஆ, பார்த்துருக்கேன் ப்ரோ.
பீகாக்கு நீங்கள் வந்து ரெக்கையை விரித்து எப்படி ஆடுமோ அதே மாதிரி நீங்கள் இதில் ஒரு இதில் இந்த மெயின் இதில் மட்டும் பற்ற வச்சிங்கன்னா போதும், 3 சைடு அந்த ஃபங்க்ஷன் வரும்.
ஆமாம் ப்ரோ. ஓகே. ஓ,
பீகாக்கு அந்த ரெக்கையை விரிக்கிற மாதிரியே இருக்கும்.
Okay bro, okay bro. வேறு ப்ரோ
வேற இந்த ஹெலிகாப்டர் பாருங்க. ஹெலிகாப்டர்னா நீங்கள் ஏறி போக முடியாது, பற்ற வச்சிங்கன்னா அதுவாக மேலே போகும், கூட்டெல்லாம் போகாது.
இது எப்படி ப்ரோ ஃபங்க்ஷனு? ஆ, கூட்டு போமா?
இதெல்லாம் வந்து பாம் ஐட்டம்.
ஓகே ப்ரோ.
நம்ம வந்து சின்ன பிள்ளைங்க வந்து இதை டச்சப் பண்ணக்கூடாது, நம்மள மாதிரி யூத் வந்து போட்டுக்கலாம்.
அப்படியா ப்ரோ? ஆ சரி ப்ரோ, வச்சிடுறேன். Okay bro. Bro இதான் ப்ரோ மெயினேமோ தெரியும் ப்ரோ.
ப்ரோ இது வந்து ஸ்மோக்கு எல்லா இடத்துலையும் ஒரு பீஸ் 2 பீஸ் இருக்கும். நம்மகிட்ட வந்து 3 பீஸ் இருக்கும்.
என்ன ப்ரைஸ் ப்ரோ?
இது வந்து பார்த்தீங்கன்னா 1500 ரூவா வரும்.
1500?
1500 நினைக்காதீங்க, 90% டிஸ்கவுண்ட்டு. 150 ரூபா தான் உங்களுக்கு. ஒரு பாக்ஸ் வந்து 150 ரூபாய்க்கு 3 பீஸ் இருக்கும் உள்ள.
Okay bro, okay bro. இதான் ப்ரோ மெயினு. ஒரு 10 எடுத்துக்கிறேன் ப்ரோ.
எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க.
வேறு என்ன ப்ரோ புது புது வெரைட்டிலாம் வந்திருக்கு ப்ரோ?
அடுத்து இந்த கம்பி பார்த்தீங்களா, 50 cm. நீங்கள் குழந்தைங்களுக்கு சும்மா பயந்துக்கிட்டு இருந்த சின்ன சின்ன கம்பியெல்லாம் கொடுக்கவே தேவையில்ல. நீங்கள் வாட்டுக்கு பற்ற வச்சு கொடுத்துட்டீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் அது வாட்டுக்கு எரிஞ்சுக்கிட்டே இருக்கும்.
ஓகே ப்ரோ. ஓ ஓகே ப்ரோ. இது எப்படி Bro ஒரே கலர் வருமா?
50 cm. நம்ம வந்து எலக்ட்ரிக் இருக்குது, கலர் இருக்குது.
ஆ,
இந்த வட்டம் நம்ம 4 வெரைட்டி கொண்டு வந்திருக்கோம்.
4.
கிரீன் தனியாக, ரெட்டு தனியாக, எலக்ட்ரிக் தனியாக, கலர் தனியாக.
Okay bro, okay bro, super bro.
இதே தீபாவளியில் உங்கள் ஏரியாலே உங்கள் வீடை தான் எல்லாரும் பார்க்கணும்.
Okay bro. ஆ ஆ, என்ன ப்ரோ சொல்கிறீங்க?
அதாவது குப்பை ஆக்கணும்னா இந்த வீடு எட்டு போங்க. நம்ம வந்து ஹல்க்கு நம்மள வந்து 1.5 இன்ச்சுல இருந்து 7 இன்ச்சு வரைக்கும் நம்ம வச்சிருக்கோம்.
ஓகே ப்ரோ. ம்.
ஹல்க்கு, ஜல்லிக்கட்டு, கும்கி, பேரட்டு, கோல்டு லட்சுமி, ஹல்க்கு டீலக்ஸு, பாகுபலி, 3.5 இன்ச்சு லட்சுமி, 2 இன்ச்சு லட்சுமி, எல்லா வெரைட்டி வச்சிருக்கோம் நம்ம.
ஆ ஆ ஆ ஆ. என்ன ப்ரோ இவ்வளோ வெரைட்டி வச்சுருக்கீங்க?
அதுவும் அடியாள் வச்சிருக்கோம். 1/4 கிலோ, அரை கிலோ, 1 கிலோ வரைக்கும் நம்ம வச்சிருக்கோம். உங்களுக்கு 10 கிலோ வேணும்னாலும் நம்ம செஞ்சு தருவோம்.
ஆ ஓகே ப்ரோ, பயங்கரமாக இருக்கே ப்ரோ. வேற என்ன ப்ரோ இருக்கு?
அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 இன்ச்சில் 2 in 1, அதாவது ஒரு இது, ஆனால் டபுள் பால் வரும்.
2 in 1 ஒன்று தானே ப்ரோ இருக்கு. ஆ, என்ன ப்ரோ இது?
அதான் 2 in 1.
இதுலையா ப்ரோ?
மேலே போய் 2 ஷாட் வெடிக்கும்.
2 ஷாட்டா bro?
ஆமாம், டபுள் பால் வெடிக்கும் மேலே போய்.
Okay bro, okay bro.
அடுத்து பார்த்தீங்கன்னா பிளாக் மணி.
Black money. இது என்ன ப்ரோ ஃபங்க்ஷனு?
என்னடா பிளாக் மணி பிளாக் மணின்னு கலர் நோட்டு நினச்சிடாங்க.
சரி ப்ரோ.
அதாவது உங்களுக்கு வெடி வெடிச்சு உள்ளே இருந்து பணமாக வரும்.
பணமாக வருமோ?
ஆமாம், அது வந்து நம்ம வந்து ஒரு 100 பாக்ஸ் வச்சுருக்கோம்.
எத்தனை பீஸ் ப்ரோ இருக்கும் உள்ள?
அதில் வந்து 10 பாக்ஸில் வந்து நம்ம ஒரிஜினலாக 100 100 ரூபா வச்சுருக்கோம். அது யாருக்கு வருதோ அவங்களுக்கு பெஸ்ட் லக்கு.
ம். மக்களே இங்கே பாருங்க, இதில் அண்ணன் 100 ரூபா உள்ளே வச்சிருக்கேன்னு சொல்லியிருக்காரு. நான் மொத்தம் 50 60 பாக்ஸ் வாங்கிட்டு போக போகிறேன். வெடிச்சு பார்க்க போகிறேன். 100 ரூபா இல்லைன்னா அப்போ அண்ணன்ட்ட தான் வந்து கேட்கணும்.
ஒரு பாக்ஸ் மட்டும் கிடையாது, 10 பாக்ஸில் வச்சுருக்கோம் நம்ம.
ஆ,
100 100 ரூபா 10 பாக்ஸில் வச்சுருக்கோம். இதை பர்ச்சேஸ் பண்ணுறவங்க பார்த்துக்கோங்க. வெடிச்சிட்டு நீங்கள் வாட்டு போட்டு போயிடறாங்க, அடுத்து 100 ரூபா ரோட்டில் போட்டுட்டு.
பார்த்துக்கோங்க, பத்திரமா பார்த்து தேடி எடுத்துனுங்க மக்களே.
செல்ஃபி ஸ்டிக்கு அடுத்து
அது என்ன ப்ரோ ஃபங்க்ஷனு?
ஆமாம், நீங்கள் கையில் வச்சுருந்தீங்கன்னா செல்ஃப் எடுக்கிற மாதிரி சும்மா கிச்சு கிச்சு கிச்சுங்க. உங்களுக்கு 5 பீஸ்.
ஃபோட்டோலாம் பென்ட்ரைவில் ஏற்றிக்கலாமா ப்ரோ?
ஆமாம், பென்ட்ரைவில் ஏற்றிக்கலாம். உங்களுக்கு வந்து 5 பீஸ் வரும் இதில்.
Okay bro. Okay bro, okay bro. Clarity நல்லா இருக்குமா ப்ரோ?
அதுக்கப்புறம் இது எல்லாமே பாருங்க, சூப்பராக இருக்கும் ப்ரோ.
Okay bro. வேற ப்ரோ?
எல்லாமே நம்ம கம்பெனி பிராண்டு, முக்கால்வாசி நம்ம ஓன் பிராண்டு.
இது என்ன ப்ரோ பாப்கார்ன் பென்சில்னு போட்டு வச்சுருக்கீங்க, இது என்ன ப்ரோ?
இது வந்து பாப்கார்ன் பென்சில் ப்ரோ. நீங்கள் முதல் வந்து சின்ன சின்ன பென்சிலாக இருக்கும், கையில் வெடிச்சிரும், பயந்துக்கிட்டு நீங்கள் முக்கால்வாசி பேர் வெடிப்பாங்க, வெடிக்காமல் போவாங்க.
Ah
இது நம்ம வந்து company brand popcorn pencil.
ஓகே bro. Okay bro.
இது வந்து சூப்பராக இருக்கும்.
நல்லா இருக்குமா ப்ரோ?
உங்களுக்கு வந்து ஃபங்க்ஷன், இந்த பெட்டியில் உள்ள ஃபங்க்ஷன் உங்களுக்கு அப்படியே இருக்கும்.
டைமிங்லாம் கரெக்டாக இருக்குமா ப்ரோ? நல்லா இருக்கும்.
டைமிங் சூப்பராக இருக்கும் ப்ரோ.
Okay bro. வேறு ப்ரோ இது என்ன ப்ரோ டிஸ்கோ சவர்னு பாக்ஸே பளபளன்னு இருக்கு?
சவர் ப்ரோ, நம்ம வந்து டிஸ்கோ சவர், அதாவது நம்மளுக்கு சவுண்ட் விட்டுக்கிட்டே வரும், மியூசிக் மாதிரி.
ஓகே ப்ரோ. சவுண்டு, ஓ விசிலிங் இருக்கும் இதுலேயும்.
ஆமாம் ஆமாம்.
Okay bro, okay bro. இது என்ன bro money bank?
Money bank, இது வந்து ஸ்மால் மணி பேங்க் ப்ரோ. அது வந்து பிளாக் மணி, இது வந்து ஒரிஜினல் மணி.
Original money.
ஆமாம், அதுக்காண்டி உண்மையான ரூபா இருக்குமான்னு கிடையாது.
Ah okay bro.
ரூபா வரும், வெடிச்சு ரூபாயா வரும்.
இதில் 100 வச்சுருக்கீங்களா 200 வச்சுருக்கீங்களா?
இதில் ரூபா கிடையாது, அதில் மட்டும்தான் ரூபா.
ஓகே. கிட்கேட்டு
கிட்காட்டு நம்ம குழந்தைங்களை ரொம்ப விரும்பி போடுறது வந்து கிட்காட்டு. நம்ம இதில் வந்து வெறும் 30 ரூபாய்க்கு கொடுக்குறோம் கிட்காட்டு.
இது எப்படி எப்படி ப்ரோ ஃபங்க்ஷனு?
ஃபங்க்ஷனை வந்து உங்களுக்கு சிட்டு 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 சிட்டுன்னு அடிக்கும்.
சிட்டு சிட்டுன்னு அடிக்கும்.
அதாவது இந்த இருக்கு பாருங்க கிட்காட்டு, 10 பீஸ் இருக்கும்.
ஆ ஓ ஓ
ஆமாம், நீங்கள் நேரம் அனுப்பாட்டி பற்ற வச்சிங்கன்னா போதும்,
ஆ வேற என்ன ப்ரோ?
நல்லாயிருக்கும்.
என்ன ப்ரோ இது பம்பரன்னு போட்டிருக்கு?
ஆமாம், பம்பரம் நீங்கள் சின்ன பிள்ளைங்க கயரெல்லாம் கிடையாது ப்ரோ, திரி இருக்கும்.
கயிறு உள்ளே இருக்குமா ப்ரோ? ஆ
திரியில நீங்கள் வந்து நெருப்பு வைக்கணும், பம்பரம் மாதிரி அப்படியே சுற்றும், கிருட்டு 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 கிருட்டுன்னு சுற்றும்.
சுத்தமா நிஜமா ப்ரோ? ம் Okay bro, okay bro.
ட்ரை பண்ணி பாருங்க.
என்ன பட்டர்ஃப்ளைன்னு போட்டிருக்கு ப்ரோ?
அடுத்து பட்டர்ஃப்ளை.
ஆ
பட்டர்ஃப்ளை வந்து எப்படின்னா அதே மாதிரி தான், பம்பரம் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான். அது வந்து சுற்றும், இது வந்து பறக்கும்.
பறக்குமா?
ஆமாம். ஓ, இது வந்து அம்பர்லா ப்ரோ.
Okay bro.
அம்பர்லான்னா நீங்கள் கொடைன்னு நினச்சிடக்கூடாது, கம்பி தான்.
வேற என்ன?
5 கம்பி இருக்கும்.
ஓகே.
நீங்கள் ஒரு இதில் பற்ற வச்சாலேவும் அப்படியே அம்பர்லா கொடை மாதிரி அப்படியே விரிஞ்சு வரும்.
ஆ ஓ
ஆமாம், நீங்கள் வந்து யூஸ் பண்ணிட்டு இந்த கம்பி முடிஞ்சுன்னா வேஸ்ட்டுன்னு நினைக்கக்கூடாது.
ஓகே ப்ரோ.
நீங்கள் இந்த 30 cm 15 cm எதில் வேணாலும் கம்பியை வாங்கி நீங்கள் அதில் அட்டாச் பண்ணிக்கலாம்.
அட்டாச் பண்ணிக்கலாமா ப்ரோ?
ஆமாம்,
ஓ ஓகே ப்ரோ.
அதில் நம்ம கம்பி வந்து நம்ம எல்லா வெரைட்டியும் வச்சுருக்கோம். 7 cmலேருந்து 50 cm வரைக்கும் வச்சுருக்கோம். 100 cm stock வந்துக்கிட்டு இருக்கு, வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. 100 cm வரைக்கும் இருக்கு நம்மகிட்ட.
வேற என்னென்னலாம் இருக்கு ப்ரோ?
அதுக்கப்புறம் சட்டியில் எல்லா ஐட்டமும் இருக்கு.
இதெல்லாம் புதுசு பூந்தொட்டி தானே ப்ரோ?
பிக்கு, ஸ்மாலு, அசோகா, கலர் கொட்டி எல்லா ஐட்டமும் இருக்கு. உங்களுக்கு எது எது வேணுமோ பார்த்து பண்ணிக்கோங்க.
Okay bro.
அப்படின்னு ப்ரோ,
Chhota Bheem.
இந்த வட்டம் புதுசாக நம்ம ஓன் ப்ராடக்ட் தான் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூஞ்சட்டி எப்படி வருமோ அது மாதிரி வந்து லாஸ்ட் வெடிச்சிரும்.
ஆ ஓ ஃப்ளவர் பாட்ஸ் மாதிரி. ஓகே ப்ரோ.
ஆமாம், அது வந்து ஃபங்க்ஷன் மட்டும் வரும். இது ஃபங்க்ஷன் வந்து வெடிக்கும்.
ஆ கீழே வெடிக்கும் டம்முன்னு.
இது வந்து ஆமாம், இது வந்து வெடிக்கிறவங்க குழந்தைங்க வந்து பார்த்து வெடிங்க.
Okay bro, super bro. Okay bro.
நம்ம சாட்டையிலே பார்த்தீங்கன்னா 1.5 அடி சாட்டை, 4 அடி சாட்டை. நம்ம வந்து 1.5 அடி சாட்டை இருக்குது, 4 அடி சாட்டை இருக்குது. குழந்தைங்களுக்கு உங்களுக்கு எது வேணுமோ வாங்கிக்கோங்க, பெஸ்ட்டாக இருக்கும்.
ஸ்னேக் டேப்லெட் இருக்கு.
எப்படி ப்ரோ ஸ்னேக் டேப்லெட்னா பாம்புக்கு மாத்திரை?
நீங்கள் வந்து உடச்சிங்கன்னா ஒரு ஒரு இது வந்து ஒரு பாக்ஸ் நினைக்காங்க, இதுக்குள்ள 10 பாக்ஸ் இருக்கும்.
பாம்பு வளர்க்குறவங்களுக்கு தானே ப்ரோ அது?
இல்லை இல்லை, நீங்கள் வச்சிங்கன்னா நெருப்பு வச்சா போதும், பாம்பு மாதிரி வரும்.
ஆ, நெருப்பு வைக்கணுமா?
இது மட்டும்தான் வெரைட்டின்னு நினைக்காதீங்க, இன்னும் நம்மகிட்ட ஏகப்பட்ட வெரைட்டி இருக்கு. 10 200 வெரைட்டி இருக்கும்.
ஓகே ப்ரோ.
வீடியோவில் நம்ம சொல்ல முடியாது, என்னடா இவன் போட்டு அருவியை அறுத்துக்கிட்டு இருக்கான்னு நினைப்பாங்க. அதுக்காண்டி தான் நம்ம சொல்கிறது. நம்ம உங்களுக்கு வந்து என்னென்ன வெரைட்டி, நியூ வெரைட்டி எல்லாம் சொல்லியாச்சு. அடுத்து நீங்கள் வந்து நேரில் வாங்க, நம்ம வெப்சைட்டு அமுதா கிராக்கர்ஸ் வெப்சைட்டு கீழே கொடுத்துருப்போம். உள்ளே போய் பாருங்கள், என்னென்ன வெரைட்டி இருக்குது எல்லாமே பாருங்கள். ப்ரைஸ் உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துருக்குறோம். உங்களுக்கு இது மட்டும் இல்லை, வருஷத்தில் 365 நாள் உங்களுக்கு 90% டிஸ்கவுண்ட் தான் நம்ம கொடுக்க போகிறோம். தீபாவளி மட்டும் இல்லை, நீங்கள் அடுத்து காது குத்து, கல்யாணம், கடா வெட்டு, என்ன ஃபங்க்ஷன்னாலும் சரி, உங்களுக்கு வந்து ஹோல்சேல் ப்ரைஸில் நம்ம பெஸ்ட்டாக பண்ணி தருவோம்.
ப்ரோ ரொம்ப நன்றி ப்ரோ.
ஓகே ப்ரோ,
எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது. இவ்வளோ பட்டாசு எடுத்தும் எனக்கு ரேட் ரொம்ப கம்மியாக பண்ணி கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி ப்ரோ. இந்த தீபாவளி ஹாப்பியாக கொண்டாடுவோம் ப்ரோ.
ஓகே ப்ரோ, வாங்க.
okay Bro, ரொம்ப நன்றி ப்ரோ.
Happy Diwali bro. ஓகே சொல்லுங்க ப்ரோ.
ப்ரோ நீங்கள் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஆஃபர் அதிரடியாக கொடுத்துருக்கீங்க.
ஆமாம் ப்ரோ,
இது கண்டிப்பாக நீங்கள் கொடுத்துருவீங்களா ப்ரோ?
ஆமாம் ப்ரோ, வருஷத்தில் 365 நாள் நாங்கள் இந்த ஆஃபர் கொடுப்போம்.
ப்ரோ நம்ம சேனலை பார்த்துட்டு கண்டிப்பாக வருவாங்க, தேனி மாவட்டத்துலேருந்து வருவாங்க. அவங்களுக்கு பெஸ்ட்டான ஆஃபர் வேற என்ன கொடுக்குறீங்க?
வாங்க ப்ரோ. தேனி உங்கள் சேனல் பார்த்துட்டு வர்றவங்களுக்கு எக்ஸ்ட்ரா, அதாவது எக்ஸ்ட்ரா உங்களுக்கு அவங்க 5000 ரூபாய்க்கு எடுத்தாங்கன்னா 30 செட் ஒன்று ஃப்ரீயாக கொடுக்கணும்னு சொல்லியிருந்தோம்ல, கூட ஒரு 30 செட்டு ஃப்ரீயாக கொடுத்துருவோம்.
ம் ம் ஆமாம். ஓகே ப்ரோ, மக்களே பார்த்துங்க, ப்ரோ சொல்கிறத கேட்டுங்க. வருஷம் 365 நாள் இந்த கடை இருக்கு. உங்க நம்ம வீட்டில் ஒரு கல்யாணம் வைக்கிறோம், காது குத்து வைக்கிறோம், இது மட்டும் இல்லை கோயில் விசேஷம் நிறைய வச்சிருப்போம், கடை வெட்டு வச்சிருப்போம். எல்லாத்துக்கும் நீங்கள் சிவகாசியில் டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். கம்மியான ரேட்டில் 90% டிஸ்கவுண்ட்டோட கொடுக்குறாங்க. வாய்ப்பு தீபாவளிக்கு மட்டும் இல்லை, 365 நாளும் பயன்படுத்திங்க.
ஷாப்புக்கு வர்றவங்க நைட்டு அன்டைம் ஆச்சு அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் ஒரு ஃபோன் கால் தான் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஸ்பாட்டில் ஒரு 2 நிமிஷத்தில் நாங்கள் வந்துடுவோம். பக்கத்தில் தான் நம்ம வீடு இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் 365 நாளும் எந்த டைமில் எப்போனாலும் கூப்பிடலாம்.
ஓகே, இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. இந்த ஆஃபரை நீங்கள் தீபாவளிக்கு பயன்படுத்துங்க, 365 நாளும் பயன்படுத்திங்க. இது மாதிரி வீடியோஸ் நம்ம சேனல் அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. இனி அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். அது விடைபெறும் நான் உங்கள் அக்பர். Thanks bro.
Thank you.